தொழலாம், அதை தாண்டி என்னால் தொழுவதற்கு சக்தி கிடையாது. ஆனால் அவ்வாறு சக்தி இல்லாத நான் அதற்குரிய நன்மையை பெற வேண்டும் என்று விரும்பினால் இந்த காரியத்தை பிறருக்கு சொல்லிவிட்டார். மற்றவங்களை கூட்டி வச்சு பேசிவிட்டேன், மற்றவங்களை கூட்டி வச்சு விவரம் அதை விளக்கி கொடுத்து விட்டேன் என்று சொன்னால் அதனால் எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நன்மையை நான் தொழுதால் என்ன நன்மை எனக்கு கிடைக்குமோ அந்த நன்மை எனக்கு தருவதாக அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மரணத்திற்கு பிறகு நமக்கு நன்மை வரக்கூடிய எல்லா பாதைகளும் அடைபட்டு போகிறது. நன்மையை செய்யணும்னா உசுரோடு இருக்கும்போது செய்ய முடியும். உயிரோடு இருக்கிற காலத்தில் தான் தர்மம் செய்ய முடியும், இபாதத்துகளில் ஈடுபட முடியும், திருமறையை ஓத முடியும், நோன்பிருந்து நன்மையை சம்பாதிக்க முடியும், பெற்றோர்களை பராமரித்த நன்மையை சம்பாதிக்க முடியும், மனைவி மக்களை கவனித்த நன்மையை சம்பாதிக்க முடியும். இப்படி நன்மையை செய்வதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறதோ அவை அனைத்தும் ஒருவருடைய மரணத்தோடு நிறுத்தப்பட்டு விடுகிறது. சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாங்க, மூன்றே மூன்று வழிகளை தவிர மூணு வழியில ஒருத்தர் செத்த பிறகு கூட நன்மையை பெற முடியும். அதென்ன மூணு வழி? அதுல ஒண்ணு சொல்றாங்க, இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பயன் தரக்கூடிய கல்வி, பயனுள்ள ஒரு செய்தி, நன்மை தருகிற ஒரு காரியம், அதை நீ இன்னொருவருக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாய். பயனுள்ள ஒரு கல்வியினால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன? அந்த கல்வியை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், அவர் அதை ஃபாலோ பண்ணுவாரு, அவர் அடுத்தவருக்கு சொல்வாரு, அவர் அதை ஃபாலோ பண்ணுவாரு. இப்படியாக போய்கிட்டே இருக்கும். நம்ம இறந்துருவோம். நம்ம இறந்ததற்கு பிறகு நாம் சொல்லிக் கொடுத்த கல்வி உலகத்திலே சென்று கொண்டே இருக்கிற காலம் வரைக்கும் நான் மரணித்தாலும் நான் நன்மை செய்ததாக என்னுடைய கணக்கேட்டிலே அல்லாஹ் நன்மைகளை பதிய வைத்துக் கொண்டே இருப்பான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கம் தருகிறார். இப்ப இது நன்மைகளை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடியவனுடைய அவசியம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, உலகத்துல எத்தனையோ தீமைகளை மனிதர்கள் செய்கிறாங்க. நரக படுகொலியில போய் விழுந்து சாகக்கூடிய ஊழூழி காலத்திற்கும் அதிலிருந்து விடுதலை கிடைக்க முடியாத அளவிற்கு பெரும் குற்றங்களை எல்லாம் முஸ்லிம் என்று சொல்லிக்கொண்டு, இறைவனை வணங்குவதாக சொல்லிக்கொண்டு, இறைவன் மீது நம்பிக்கை இருப்பதாக சொல்லிக்கொண்டு, இறைவன் வெறுத்திருக்கிற காரியத்தில் முஸ்லிம் சமுதாயத்தில் ஒரு கணிசமான பிரிவினர் போய் விழுந்து கிடப்பதை பார்க்கிறோம். இதை பார்க்கிற பொழுது ஒரு மனிதாபிமானம் உள்ள மனிதனுடைய உள்ளத்தில் என்ன தோன்ற வேண்டும்? நம்ம கண்ணுக்கு எதிராக ஒருத்தர் போறார், கண்ணு தெரியாத ஒரு குருடர் போறார். போறவர் வழியில ஒரு பெரிய பாதாள சாக்கடையினுடைய மூடி திறந்து கிடக்குது. இன்னும் ரெண்டு ஸ்டெப்பை தூக்கி வச்சாருன்னா தவறுதலா காலத்துக்கு உள்ள வச்சு உள்ள விழுந்துருவாரு. அல்லது அங்க ஒரு தீ நெருப்பு கங்கு கிடக்குது, தெரியாம காலை கொண்டு போய் அதில் வச்சு மிதிச்சிருவாரு.
அதை நாம் அருகிலிருந்து பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய உள்ளத்தில் என்ன ஏற்படும்? ஐயோ கீழே விழுந்துருவாரு, உள்ள போய் விழுந்து அழிஞ்சு போயிடுவாரு, உடனே ஓடி போய் ஒரு கையை பிடிச்சி ரூட்டை மாத்தி விடுறது இல்லையா? மாத்தி விடாம ஒருத்தர் உட்கார்ந்துருந்தா அவரை பார்த்து என்ன நினைக்கிறோம்? ஆனா கண் தெரியாத ஆள் போறாரு, சின்ன குழந்தை விவரம் தெரியாம போறான், 2 வயசுக்குள்ள தத்தி தத்தி நடக்கிறான், சாக்கடைக்குள்ள விழுந்துட்டாங்கன்னா என்னத்துக்காக அவனுடைய உயிரை காப்பாற்ற முடியுமா என்றெல்லாம் பக்கத்தில் உள்ளவங்க அமைதியாக இருந்தால் நமக்கு கோபம் வருமே. ஏன் கோபம் வருது? மற்றவன் ஒரு தீமையில ஒரு பெரிய இழப்புக்கு ஆளாகிறான் என்று சொன்னால் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கூடாது. உடனடியாக அவர்களை அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும். அதுதான் மனிதாபிமான உணர்வு என்று நாம் நம்புகிறோம் என்று உலகத்தில் அதை கடைபிடிக்கவும் செய்கிறோம். உலக காரியத்திற்கெல்லாம் அதை கடைபிடிக்கிறோம், அல்லாஹ்வுடைய மார்க்க காரியத்திற்கு கடைபிடிக்கிறோமா? இணை கற்பிக்கிற பெரும் பாவத்தை செய்கிறார்கள், நம்முடைய தந்தை செய்கிறார், நம்முடைய தாயார் செய்கிறார், நம்முடைய உற்றார் உறவினர்கள் செய்கிறார்கள், நம்முடைய உறவுக்காரர்கள் செய்கிறார்கள், நமக்கு தெரிந்து எத்தனையோ பேர் செய்கிறார்கள். அதையெல்லாம் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்கிறோமே, அந்த கண்தெரியாத குருடரை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே இருந்த மனிதாபிமானம் மறுமையில நரகத்தில் போய் விழுந்துடக்கூடாது என்ற மனிதாபிமானம் வந்ததா? இந்த சாக்கடையில விழுந்தா கூட பெரிய இழப்பு இல்லை. ஏன்னா எப்படி ஒரு நாள் இந்த உலகத்துல அவர் அழியத்தான் போறார். 40 வருஷம், 50 வருஷம், 60 வருஷம் ஏதோ ஒரு காலக்கெடு உண்டு. அந்த காலக்கெடுல மரணத்தை சந்திக்கத்தான் போகிறார். ஆனால் இவருடைய லெவல் என்ன? மறுமை வாழ்க்கையை பாழாக்கி அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய பாவத்தை செய்யக்கூடியவருடைய மறுமை நிலை என்ன? மரணத்துக்கு பிறகு மரணமே இல்லாத அந்த வாழ்க்கையில் முழுக்க முழுக்க துன்பத்தையும் இழப்பையும் பாதிப்புகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு ஆளாக, ஒரு நபராக அவர் மாறுகிறார் என்று நினைக்கிற பொழுது நம்முடைய உள்ளத்தில் அப்படி கொதிக்கணும், அந்த தீமையை பார்த்து வெறுக்கணும், அதிலிருந்து அவர்களை தடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதனால இதுக்கு அதிகம் அதிகமான நன்மைகளை Quran வலியுறுத்துது. உலகத்திலே நீ சிறந்த சமுதாயம், அதுக்கு இதுதான் காரணம் என்று அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான் அல்லாஹ்? காலத்தின் மீது சத்தியமிட்டு ஒரு செய்தியை சொல்லுகிறான். இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வதவாஸௌ பில் ஹக்கி வதவாஸௌ பிஸ் சப்ரி. இறை நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்து சத்தியத்தை ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டு, சத்தியத்தை ஒருவருக்கொருவர் வசியத்தை பொறுமையை ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களை தவிர உண்மையையும் பொறுமையையும் மற்றவங்களுக்கு சொன்னாங்களே அவங்கதான் வெற்றி பெறக்கூடிய மனிதர்கள். அவர்களை தவிர மற்ற எல்லா மனிதர்களும் நஷ்டத்தை தரக்கூடிய மனிதர்கள் என்று சொல்லி திருமறை Quran வழியாக அல்லாஹ் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத் தருகிறார். அப்படியானால் நாம் ஒவ்வொருவரும் நம்மால் இயன்ற அளவிற்கு ஏதோ ஒரு வழியில நேரடியாக சொல்றது, தெரிஞ்சவங்களை கூட்டிட்டு போய் சொல்லி விளக்கம் கொடுக்கிறது, புத்தகத்தை வாங்கி கொண்டு போய் கொடுத்து விளக்கம் தர்றது, துண்டு பிரசுரங்கள் வழியாக தீமையில் இருக்கிறவங்களுக்கு விளக்கத்தை கொடுக்கிறது, நன்மை என்பால் அழைக்கிறது, எனக்கு உட்பட்டு, என்னுடைய சக்திக்கு உட்பட்டு நான் இன்றைக்கு அந்த பணியில் ஏதேனும் ஒரு பங்களிப்பை செய்வேன், ஏதோ ஒரு விதத்தில் நானும் மற்றவங்களுக்கு சொல்லுவேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதை சொல்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வேன் என்று சொல்லி அதற்கான வேலைகளில் ஒவ்வொரு முஸ்லீமும் ஈடுபட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்துகிறார். இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், பிறருக்கு சொல்லுகிறோம், சொல்றதுல பல வழியில பயன்படுத்துறோம். சொல்றத புத்தகங்கள் வழியாக சொல்லுகிறோம், பொது கூட்டங்கள் வழியாக சொல்லுகிறோம், இந்த மாதிரி ஜும்மா உரைகள் வழியாக சொல்லுகிறோம், துண்டு பிரசுரங்கள் வழியாக சொல்லுகிறோம். எத்தனையோ வழிகளில் இது மாதிரி சத்தியத்தை சொல்லுகிறோம், தீமையிலிருந்து மக்களை தடுக்கிறோம். ஆனால் இந்த வழிகளை எல்லாம் விட இன்னொரு மிக முக்கியமான வழி இருக்கிறது. அந்த வழிதான் அதிகமாக பயன் தரக்கூடிய வழி. ஒரு பொதுக்கூட்டத்தின் வழியாக சத்தியத்தை சொல்லுகிற நேரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை விட ஒரு புத்தகத்தை வாசிக்க கொடுத்து அதன் மூலமாக சத்தியத்தை சொல்ல முயற்சிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய மாறுதலை விட, புரட்சியை விட இந்த வழியை தேர்ந்தெடுத்தால் ஏற்படக்கூடிய மாற்றமும் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் சமுதாயத்தினுடைய புரட்சியும் வார்த்தைகளை சொல்ல முடியாது. அது என்ன வழி? வார்த்தை வழியாக, வாயின் வழியாக சத்தியத்தை சொல்லாமல் நம்முடைய வாழ்க்கை வழியாக சத்தியத்தை சொல்லுவது. என் வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்தை நான் கடந்து செல்கிற பொழுதும் அதை திருமறை Quran எவ்வாறு வாழ சொன்னதோ அந்த வாழ்க்கை முறையை வாழ்ந்து காட்டி, அந்த வாழ்க்கையை அவன் முன்னாடி கையில காட்டி, அவனுடைய கண்ணுக்கு முன்னாடி காட்டி, இதுதான் Islam, இதுதான் சத்தியம் என்று வாழ்க்கை வழியாக பிரச்சாரம் செய்யும். வார்த்தையை பிரச்சாரம் பண்ற பெரிய மேட்டர் இல்ல, வாயால சொல்றது பெரிய விஷயம் இல்ல, என் வாழ்க்கை வழியாக அவனுக்கு நான் சொல்கிறேன்னா. பல பேர் கேட்பாங்களே, சில விஷயங்களை சத்தியம் சில பேர் சொல்லும் பொழுது நீ மட்டும் ரொம்ப யோக்கியமான்னு கேட்கிறான். சில பேரிடத்துல இந்த கேள்வி வருது, பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மார்க்கத்தினுடைய சத்தியத்தை மற்றவங்களுக்கு சொல்லணும் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு இதை விட ஒரு அவமானமான கேள்வி வேற எதுவுமே இருக்க முடியாது. ஒரு செய்தியை நான் சொல்றேன், நீ கரெக்டா இதுல, நீ இதுல யோக்கியனா என்று என்னை பார்த்து கேட்கப்பட்டால் இதை விட ஒரு கேவலமான கேள்வி எனக்கு வேற எதுவும் இருக்க முடியாது. அல்லாஹ்வே Quran ல சொல்லி காட்டுறான், அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சவுன அன்ஃபுஸக்கும் வ அன்தும் தத்லூனல் கிதாப். உங்களை நீங்களே மறந்துவிட்டு பிறருக்கு நன்மைகளை சொல்கிறீர்களா? முதல்ல உன்னை நீ சரி செய்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை வழியா மத்தவங்களுக்கு சொல்லு, உன்னை பார்த்துக்கிட்டு அவன் வந்தா போதும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய 23 வருஷத்துல இந்த 1400 வருடத்தில் Islam எந்த அளவிற்கு மக்களை சென்றடைந்ததோ அதை விட அதிகமான சதவிகிதத்தில் 23 வருஷத்துல ரசூலுல்லாஹி Islam த்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. எத்தனையோ லட்சக்கணக்கானவருடைய உள்ளத்தில் கொண்டு போய் சேர்த்தாங்க. சேர்ந்ததுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவர்கள் வெறுமனே வாய் வழியாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கல, அதுவும் சொன்னாங்க, மக்களுக்கு விளக்கியும் தந்தாங்க.